எனக்கு கூட சந்தேகம் தான், இந்த பையனுக்கு ஏதோ ஆயிடுச்சான்னு தெரியலையே. இதுல என்னன்னா கூட அந்த பிள்ளையும் இருக்கு, அதுவும் அப்படி விட்டுக்கிட்டு இருக்கே அப்படின்னு. ஆனா உண்மையாலுமே அருமையான எடுத்துக்காட்டா வாழ்ந்துட்டு இருக்காரு இன்றைக்கு இளைஞர்களுக்கு. நான் யாருக்கு சொல்றேன்னு அவங்க ரெண்டு பேத்துக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. ரெண்டு பேரும் குடும்பத்தோட இங்க வரணும்னு கூப்பிட்டுக்கிறேன். கண்மணி, அதாவதுங்க சீனி குடிகாட்டுல ஒரு ஐம்பது அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இன்னைக்கு இருக்க மாடர்ன் மில்ல பதினாறு லட்சம் ரூபாயில போட்டிருக்காரு. நீ இன்னைக்கு இருக்க வந்து ஒரு பழைய இடத்தை பயன்படுத்தி இருக்கிறார். அது அங்க போட்டிருக்க இயந்திரம் பழைய இயந்திரங்கள். ஆனால் கைக்குத்தல் அரிசியை பண்ணி கொடுத்துட்டு தன்னுடைய மாத சம்பளம் ரெண்டு பேருமே நல்ல சம்பளம் வாங்கலாம். இல்ல அவங்க இங்க இந்த சீனி குடிகாட்டுல இயற்கை வேளாண்மைய நாட்டு மாடெல்லாம் வச்சுக்கிட்டு நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கார். ரொம்ப பிடிச்ச விஷயம் அவரோட சிரிப்பு. எனக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி சிரிப்பாரு. இதை விட கூட அந்த பிள்ளைதான் நிறைய கேள்வி கேட்கணும்னு தோணுது எனக்கு. நீ யாரு நாள் எடுத்து சொல்லக்கூடாதாப்பா அப்படின்னு. சரி, என்ன செஞ்சிட்டு இருக்காருன்னு கேட்போமே. வாங்க அருள்,
வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். உம் பெரும்பாலும் எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் பிடிவாதம் தான், இதை செஞ்சணும் செய்யணும் செய்யணும்னு. ஆஹ் அது என்ன சொல்றது, தொடக்கத்துல நிறைய சிரமங்கள். ஆனா இப்ப படிப்படியா கடந்து ஆஹ் இந்த மேடைக்கெல்லாம் வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆஹ் என்ன சொல்றது, உம்
கொஞ்சம் பக்கத்துல வாங்க.
பெரும்பாலும் என்ன சொல்றது, நிறைய சிரமங்களை கடந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நிறைய திட்டு, நிறைய அம்மாட்டையும் மனைவிட்டையும் நிறைய திட்டு வாங்கியிருக்கேன். நானும் திருப்பி திட்டியிருக்கேன், அது வேற விஷயம். இருந்தாலும் இது வரைக்கும் உம் என்ன சொல்றது, உந்தி தள்ளி இருக்கட்டும், ஆஹ் நான் வர்றேன் பின்னாடியே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் பயணம் செஞ்சதுக்கு ஆஹ் என் மனைவிக்கு, அம்மா, அக்கா எல்லாருக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஆஹ் தொடக்கத்துல பயங்கர சிரமம் தான். இந்த சரி தொடக்கத்துல நான் என்னன்னு சொல்லிடுறேன், நான் ஒரு பிஏ கிராஜுவேட்டு. புதுசா வந்தவங்களுக்கு புதுசா சொல்றேன். நான் படிச்சுட்டு படிக்கிற சமயங்கள்ல எங்க தாத்தா என்ன பண்ணுவாரு, நான் பள்ளி பட்டுக்கோட்டையில படிச்சேன், மூன்றாம் வகுப்பு வரைக்கும் நம்ம ஸ்கூல்ல படிச்சேன் புள்ளவராயன்குடிக்காடுல. அதுக்கப்புறம் தாத்தா என்ன பண்ணுவாரு, என் கைராசின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து அழைச்சி வந்து நிலக்கடலை போடுவாரு. அது தெரியல, அது உணர்வு பூர்வமா இருந்ததா என்ன தெரியல, அது அது எனக்கு அப்படியே மனசுல இருந்துகிட்டே இருந்தது. அப்ப என்ன பண்ண, நான் நான் இதுல ஃபின்லாண்ட்ல வேலை பார்த்தேன், நோக்கியா கம்பெனிக்கு. அப்ப வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஐயா நம்மாழ்வாருடைய ஒரு காணொலி பாக்குறேன். இப்போ ஒரு ஐந்து நிமிடத்துல முடிச்சுக்கிறேன், ரொம்ப விரிவா பேச விருப்பட விரும்பல.
சரி, அந்த காணொலியில என்னன்னா ஐயா வந்து ரொம்ப ஆஹ் வருத்தப்பட்டு சொன்ன ஒரு விஷயம் வந்து என்னை ரொம்ப பாதிச்சது. ஒருங்கிணைந்த தஞ்சை ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்துல, அதாவது திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், பெருவாரியான விவசாயிகள் உழைப்பதற்கு தயாரா இல்ல, எல்லாம் போறாங்க, வரப்ப சுத்தி பார்த்துட்டு வந்துடுறாங்க, யாரும் பயிரோட பயிரா பேசுறது இல்ல அப்படிங்கிற வார்த்தை வந்து என்னை ரொம்ப பாதிச்சது. அப்புறம் வந்து நான் என்ன பண்ணேன், படிப்படியா சரி நமக்கு தேவை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி அக்கா தங்கச்சி எல்லாருக்கும் திருமணம் செஞ்சு வச்சுட்டு ஒரு ஏழு ஏக்கர் நிலம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், திருமணம் வேணாம், உண்மையை சொல்றேன், இது வரைக்கும் நிறைய பேருக்கு யாருக்கும் தெரியாது, திருமணம் வேணாம், நான் வந்து ஒரு காமராஜர் மாதிரி தான் வாழணும். எனக்கு வந்து நான் வரலாறு சார்ந்த ஆஹ் ஆர்வம் ரொம்ப அதிகம். அதனால வந்து ஒரு நம்ம பூமிக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது, அதுல வந்து சூழல் சார்ந்த வாழ்க்கை முறை, முடிஞ்ச வரைக்கும் இயற்கையோட ஒத்து எந்த நேரத்திலும் இயற்கைக்கு எதிராக இல்லாம. இப்ப உதாரணத்துக்கு இப்ப நான் இந்த வேட்டி கட்டிட்டு இருக்கேன் இல்லையா, இது கூட என்னுடைய மனைவியினுடைய கட்டாயம் தான். நான் சாதாரண வேட்டி தான் கட்டிட்டு வந்தேன், நீங்க இதை கட்டிட்டு வாங்க கட்டிட்டு வாங்கன்னு கட்டாயப்படுத்தி தான் இப்ப கட்டிட்டு வந்தேன். உம் முடிஞ்சவரை எளிமையா வாழணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் பிடிவாதமா இருந்தேன், இன்னமும் இருந்துகிட்டே இருக்கிறேன். அது என்னன்னா அந்த சமயத்துல அந்த ஐயா சொன்ன வார்த்தை வந்து என்னை ரொம்ப பாதிச்சதுனால அந்த ஏழு ஏக்கர் நிலம் வாங்கிட்டு வந்தேன். நிறைய பேருக்கு இதை சார்ந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தினேன். வந்த உடனே நான் முக்கியமா கவனிச்ச ஒரு முக்கியமான ஒரு விஷயம், பெருவாரியான நம்மளுடைய கிராமத்துல பொதுவா டெல்டா மாவட்டம் பொதுவா எடுத்துக்கிட்டோம்னா தண்ணீரினுடைய வளம் அதிகம். ஆனா என்னாச்சு, நிலத்தடின்னு நான் சின்ன பிள்ளையா இருக்கையில இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஊர்ல இருபத்தஞ்சு அடியில கோடையில தண்ணி இருந்ததா இல்லையா? இருந்தது. இன்னைக்கு எங்க இருக்கு? எத்தனை அடியில இருக்கு? எல்லாம் வெளிப்படையா பேசுவோம். எத்தனை அடியில இருக்கு இன்னைக்கு? கிட்டத்தட்ட இருநூறு அடிக்கு போயிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல என் போர் வந்து நூத்தி எண்பது அடி, நூத்தி ரெண்டாயிரத்தி பதினேழுல சுத்தமா மோர் போர் போட்டோன்னு வெறும் தண்ணி, காத்து மட்டும் தான் வந்து தண்ணி வரல. அதுக்கப்புறம் கொரோனா சமயத்துல எல்லாம் அந்த சுற்றுச்சூழல் மாசு குறைஞ்ச உடனே கடுமையான ஒரு மூன்று ஆண்டு கடுமையான மழைப்பொழிவுல என்ன ஆயிடுச்சு, தண்ணீர் உழுத்து திருப்பி நிலத்தடி நீர் ஏறி திருப்பி வந்து தண்ணி வந்துச்சு. ஆனா நம்ம என்ன பண்றோம், கோடை சாகுபடி அப்படிங்கிற ஒண்ண பண்ணி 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 மண் மண்ணை வந்து என்ன பண்ணிட்டோம், அதனுடைய வளத்தையும் அதனுடைய நலத்தையும் என்ன பண்ணிட்டோம், மாத்திட்டோம். அதுல குறிப்பா களைக்கொல்லியை வந்து அதிகமா பயன்படுத்தி இது சார்ந்த நிறைய நான் பேசினேன். அப்புறம் ஒரு சமயத்துல வேணாம், இது நம்மளுடைய அறிவு வந்து என்னைக்கு எடுபடுதோ அன்னைக்கு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாயிட்டேன். அப்புறம் என்ன பண்ணேன், இயற்கை விவசாயத்துக்கு வந்தவுடனே நிறைய சிரமங்கள், உண்மையிலேயே சொல்றேன், நிறைய கடன், நிறைய நண்பர்கள் எனக்கு உதவி, இவன் விட்டுறக்கூடாது, இவனை வந்து நிறைய இவனை உந்தி தள்ளணும்னு நிறைய பேர் எனக்கு உதவி. அந்த நண்பர்கள் இல்லைன்னா நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியாது.
ஆஹ் அதுல குறிப்பா வந்து என்ன சொல்றது, ஆஹ் சுரேஷ்னு என்னுடைய கல்லூரி நண்பர் எனக்கு பயங்கர உதவி. இந்த முதல்ல அண்ணனுக்கு நன்றி நன்றி சொல்லணும், கபில் அண்ணனுக்கு. நான் மில்லு வந்து நெல்லை வந்து எனக்கு நெல்லை அறுப்பு அறுக்கிறேன், அறுத்த உடனே எனக்கு இருப்பு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. உடனே இருப்பு வைக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சு கண்டுபிடிச்ச இடம் அது. கூடுதலா நம்ம உற்பத்தி பண்ற உணவுப் பொருளை மத்தவங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு நான் ஒரு இடத்துல கொண்டு அவியல் போடுறேன். பார்த்தா அங்க அவியல் போட்ட இடத்துல எனக்கு கொடுத்த அரிசியினுடைய அளவு ரொம்ப குறைவா இருந்தது. சரி, இந்த சிரமத்தை எப்படி சரி பண்றது? ஒரு இயற்கை விவசாயியா நம்ம இவ்வளவு சிரமப்பட்டு உற்பத்தி பண்ணியும் அந்த அரிசியை வந்து ஒரு விவசாயி எவ்வளவு சிரமப்படுறாருன்னு எனக்கு தெரியுது கண் கூட. அப்ப அவங்களுக்கான அரிசியை முழுசா கொடுத்தாதான் அவங்க பயனடைவாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு மில் செட்டப்பை உருவாக்கினேன். உண்மையிலே சொல்றேன், இதை பத்தி எனக்கு ஜீரோ நாலேஜ், ஒண்ணுமே தெரியாது. ஆனா அடிபட்டு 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 ஒண்ணு ஒண்ணா கத்துக்கிட்டு இன்னைக்கு இங்க வந்து நிக்கிறேன்னா அதற்கு வந்து என்ன சொல்றது, ஆஹ் என்னுடைய மனைவி மற்றும் அம்மா அப்புறம் வந்து அக்கா எல்லாம் நிறைய நிறைய பேர் என்னை உந்தி தள்ளி இருக்காங்க. அவங்க எல்லாம் இல்லைன்னா நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கவே முடியாது. அப்புறம் கூடுதலா இப்ப வந்து என்னன்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியா பண்ணேன். இப்ப மில்லு செட்டப் உருவாக்கினேன், இயற்கை விவசாயம் பண்ணி பார்த்தேன், அதுல நட்டம். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சரி நமக்கு தேவையான பொருள் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு மில் செட்டப்பை உருவாக்கினேன். அடுத்தது இப்ப என்ன பண்ணேன், சரி மக்களுக்கு வந்து என்னுடைய தாத்தா பேரு பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும், கூழுபானன்னு சொல்லுவாங்க. ஏன் கூழுபானை அப்படின்னு நான் ஆராய்ச்சி பண்ணேன். அவர் வந்து இறந்தோன்னு அவர் இறங்க இறக்குறப்ப தொண்ணூத்தி நாலு வயசோ தொண்ணூத்தி அஞ்சு வயசோ, அவர் எரிச்சதுக்கு அப்புறம் எரியூட்டுறதுக்கு அப்புறம் போய் பாக்குறேன் அவருடைய எலும்புகள் வந்து பயங்கர வலுவா இருந்தது. பார்த்தா அதுக்கப்புறம் தான் நான் எங்க அம்மாட்ட கேக்குறேன், ஏன்னா கூழ்பானை கூழ்பானைன்னு கூப்பிடுறாங்களே ஏன் அப்படின்னு. உன் தாத்தா வந்து பானை வந்து ஒரு கூழு ஃபுல்லா முழுவதும் பானையில வச்சிருந்தாலும் குடிச்சிருவாராம் அவருக்கு, அதனாலதான் அவருக்கு பேர் கூழு பானை. இன்னொன்னு கூடுதலா கால்சியம், அதாவது கேழ்வரகு எவ்வளவு நம்ம சாப்பிடுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கால்சியம். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு, எங்க ஊர்ல நான் ரெண்டாயிரத்தி என்னுடைய முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் நான் கூழ் குடிச்சது இல்லை. எங்க தாத்தா கூழ் பானைன்னு பேர் வாங்கினாலே தவிர எனக்கு கூழுன்னா எங்க அம்மா என்னன்னு காட்டல. எனக்கு பயங்கர வருத்தம். உடனே முப்பத்தி ரெண்டாவது வயதுல ஒரு ஒரு உண்மை நிகழ்ச்சியும் சொல்லிடுறேன். என்னன்னா, எனக்கு சரி நான் கல்யாணம் வேணாம்னு சொன்னேன், திடீர்னு அப்புறம் பார்த்தா திடீர்னு கல்யாணம் ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க அக்கா கன்வின்ஸ் பண்ணி நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு பண்ணிட்டாங்க. உடனே பண்ண எனக்கு ரெண்டு மூணு நிறைய இடத்துல இருந்து பெண்கள் வர்றாங்க. ஆஹ் வந்த உடனே என்ன நான் தெளிவா சொல்றேன், கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் இல்லை நான் இரண்டு வருஷம் வேலை வைப்பேன், அதுக்கப்புறம் திருப்பி சூழல் சார்ந்து என்னுடைய ஆஹ் சொந்த ஊருக்கு போயிரு போயிருவேன் அப்படின்னு சொல்றேன். உடனே என்ன என்ன சொல்றாங்க, ஆஹ் இப்படி கேட்டுட்டு இல்ல நீ ஒத்து வர மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் வேணாம் வேணாம்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. கடைசியா நான் ஒரு முடிவு பண்ணேன். எங்க வீட்டுல என்ன சொன்னாங்க, இனிமே நீ வந்து நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி யாரிடையும் பொண்ணு வீட வேலை போற வேலைக்கு போ போக மாட்டேன்னு சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிச்சாங்க. இன்னமும் என் மனைவி கிட்ட கூட அன்னைக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சுதான் நான் வேலையை விடுவேன் அப்படின்னு சொன்னேன். அது என்ன சொல்றது, இல்லைன்னா பொண்ணு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு இதனாலதான். அப்புறம் சரிட்டு அந்த பாதையை அப்படியே கடந்து வந்து ஆஹ் தொடக்கத்துல நிறைய சிரமம் தான். ஆனா இன்னைக்கு வந்து படிப்படியா ஒண்ணு ஒண்ணா தொடக்கத்துல வந்தப்ப ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். கருப்பு கவுனி நெல் எடுத்துக்குமே, கருப்பு கவுனி பொதுவா எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். கருப்பு கவுனி நெல்ல முதல் முறையா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வேலையை விட்டுட்டு வர்றேன். வேலையை விட்டப்ப கண்ணாம்டான்னு திட்டு. நான் எனக்கு என்னன்னா அந்த வேலைக்கு போறதுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. இதுக்கு மேல சாஃப்ட்வேர்ல வேலை பார்க்க கூடாது, இது நம்ம இந்த இடத்துக்கு நம்ம வரல, நம்மளுடைய வாழ்க்கையே வேற மாதிரி டிசைன் பண்ணிக்கணும் அப்படின்னு. அப்ப என்ன பண்றேன், இதுக்கு முன்னாடி ஒரு இந்த நம்மாழ்வார் பேசின உடனே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் சின்ன நம் எங்க ஊர் பள்ளிக்கூடத்துல வந்து பேசி அங்க உள்ள பிள்ளைங்களை எல்லாம் சேர்த்துட்டு நம்ம அந்த கரமேட் இதுகிட்ட டாஸ்மாக் கடை இருக்குல்ல, அங்கன வந்து வேலிக்கருவியெல்லாம் வெட்டினோம். வெட்டினோடனே என்னடா இவன் கிறுக்கன் வந்து வெட்டுறான் அப்படின்னு அப்பயே பேச்சுக்கள் வந்துச்சு. சரின்ட்டு அப்புறம் படிப்படியா சரின்ட்டு அதை கடந்து வந்து அப்புறம் அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வேலையை விட்டுட்டு வந்து அண்ணன்ட்ட வந்து அண்ணா இயற்கை சார்ந்த விழிப்புணர்வு நான் கொடுக்குறேன் அப்படின்னு அருள் அண்ணன்ட்ட கேட்டுக்கிட்டு ஒரு ஒரு மாதமோ இரண்டு மாதமோ பள்ளிக்கூடம் போனேன். போய் இயற்கை சார்ந்த விஷயங்களை சொன்னேன். ஆனா என்னன்னா அதை எனக்கு சொல்ல தெரியலையா என்ன தெரியல. அப்புறம் நான் நினைச்சேன் வேணாம், இது வேணாம், நம்ம வந்து செயல்படுத்தி காட்டுவோம், செயல்படுத்தி காட்டினோம்னா எல்லாரும் வர ஆரம்பிப்பாங்க அப்படின்னு. தொடக்கத்துல நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்த, அதுக்கப்புறம் என்னன்னா சொல்றதை நிறுத்திக்கிட்ட செஞ்சு காட்டி நிறைய பேரை வர வைப்போம் அப்படின்னு முயற்சி. அதுல வந்து இப்ப தொடக்க தொடக்கத்துல வந்து நிறைய பேர் வரவே இல்லை. இப்ப கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் வந்து உன்கிட்ட என்ன விதை நெல் இருக்கு வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்திருக்காங்க. சரி, இன்னொன்னு முக்கியமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் செயற்கை விவசாயம் தான் என்னுடைய வயல். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் இயற்கை விவசாயத்துக்கு மாத்தினேன். போன வருஷம் ஐயா வந்திருந்தாங்க. வந்தப்ப தூய மல்லி நடவு நட்டு இருந்தேன். ஒரே போகம் தான் நடவு நட்டு இருந்தேன். ஒரு போகம் தான் சம்பா பட்டம் மட்டும்தான், இது குருவை நடல. எந்த விதமான இடுபொருளும் கொடுக்கல, எந்த விதமான இடுபொருளும் கொடுக்கல. கொடுக்காம மாவு ஏக்கருக்கு இருபத்தி ஏழு மூட்டை அடிச்சேன். மொத்தம் வந்து அந்த ஆறு ஆறரை ஏக்கருக்கு வந்து நூத்தி எழுபது மூட்டை வந்தது. ஆனா யாருமே நம்பவே இல்லை, எந்த விதமான இடுபொருளும் கொடுக்கல. இதுல இருந்து என்ன நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, வயலை நீங்க இயற்கை விவசாயத்துக்கு மாத்திட்டீங்கன்னா பண்பட பண்பட மண்ணுக்கு நீங்க இடுபொருளுமே கொடுக்க வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா என்னன்னா ஒரே ஒரு முக்கியமான விஷயம், கலை கட்டுப்பாடு மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். இது நீங்க வந்து படிப்படியா உங்களுக்கு செய்ய செய்ய, நாம என்கிட்ட ஒரு ஒருத்தங்க வந்தாங்க வர்றாங்க அப்படின்னா நீங்க என்ன என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா முதல்ல நூறு குழி இல்லைன்னா ஒரு ஏக்கர் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அதுல பட்டு பட்டு அனுபவத்தை கத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு புரிஞ்சிடும், நீங்க மற்றவங்களுக்கு உற்பத்தி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். உம் இது இப்படியே போயிட்டே இருக்கிறப்பதான் பல என்ன சொல்றது, ரொம்ப நிறைய பேசி பழக்கம் இல்லையா, அதனால கொஞ்சம் தயக்கப்பட்டு தான் பேசுறேன். உம் வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்களோ இல்லது ஐயாவுக்கு
எனக்கு சந்தேகம்.
Thank you.
அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க. இல்ல பாப்பா, அவர் நிச்சயதார்த்தம் முடிஞ்சோடனே சொன்னாரு, அப்ப எப்படி இருந்தது உங்க மனநிலைமை?
இல்ல சும்மாதான் சொல்றாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்.
ஓ, விளையாட்டுக்கு சொல்றாருன்னு அப்ப இப்படியாவது சிரிச்சிட்டு இருந்தீங்களா?
இல்ல இல்ல.
சரி சரி. இப்ப நீங்க வந்து ஒரு இயற்கை விவசாயியுடைய மனைவியா, ஒரு இயற்கை உழவரா, என்ன உங்களோட ஃபீல் என்ன? மைக்ல சொல்லுங்க.
அதாவது முன்ன முன்னாடி எல்லாரும் இந்த உரம் போட்ட அரிசியை சாப்பிட்டு சாப்பிட்டு நிறைய வியாதிகள் வந்துட்டுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப இவர் இயற்கை விவசாயத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்க ச- உணவை சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எங்களுக்கே ஒரு இது தெரியுது. அதாவது நிறைய நிறைய வியாதிகளை வந்து கட்டுப்படுத்த முடியுது அப்படின்னு.
உங்களை பார்த்தா நல்லா ஆரோக்கியமா இருக்க மாதிரி தெரியல.
எங்களுக்கு வேலை அப்படி.
நான் இல்ல இல்ல அடிக்கடி சொல்லுவேன், யாராவது உடல் இளைக்கணும் அப்படின்னா கருப்பு கொடியெல்லாம் சாப்பிட வேணாம், வாங்க மில்லுக்கு ஒரு ஒரு மாசம் வாங்க, உடலை இறைச்சி அனுப்பி விட்டுருவேன்.
இல்ல இல்ல, உடல் வாகு அப்படி. ஓ, ரகசியம் இது.
அதுதான், அதாவது
ஓ, வேலைக்கு ரெண்டு ரெண்டு ஆளை நிறுத்திட்டா போதுமா?
வாங்க எல்லாரையும் பெண்டை கழட்டி விடுறேன்.
ரொம்ப சந்தோஷம். உங்க பேர் கண்மணி தானா? கரெக்டா தான் சொன்னேனா? என்ன கண்மணி என்ன படிச்சிருக்காங்க?
நான் பிஎஸ்சி மேக்ஸ் பிளஸ் இது என்னது டிடிட் டீச்சர் ட்ரைனிங்.
ஓ, டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்க, பிஎஸ்சி மேத்ஸ்.
ஆமா.
அதான் ஒழுங்கா கணக்கு பண்ண தெரியல. சரி, ரொம்ப சந்தோஷம். உங்களை தம்பதியரா இங்க நாங்க சந்திச்சு ஒரு இயற்கை உழவரா முன்னோடியா இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இளஞ்செழியன் அண்ணன் ரெண்டு பேர்த்தையும் வாங்க, மூணு பேர் வாங்க, உங்களை கௌரவிக்கணும்.
ஒ- ஒரே ஒரு செய்தி சொல்லுவேன்.
ஆ தாராளமா,
உம் ஆஹ் அதாவது அஹ் ரொம்ப முக்கியமானது, பெரும்பாலும் எல்லாம் மாமா, எல்லாம் சித்தப்பா, அண்ணன் நிறைய பேர் இருக்கீங்க. ஆஹ் ஏன் கோடை விவசாயம் வேணாம்? ஒரு இரண்டு நிமிடம் மட்டும்.
ஆ தாராளமா.
உம் உம் ஒரு இரண்டு நிமிடம். ஏன் கோடை விவசாயம் வேணாம் அப்படின்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கையில எங்க மாமாவோட நான் மாடு ஓட்டிட்டு போயிருக்கேன். இன்னைக்கு நம்ம ஊர்ல மாடு இருக்கா? ஒரு கேள்வி, சரியா? ரெண்டாவது, நம்ம முன்னோர்கள் உதாரணத்துக்கு இன்னைக்கு எடுத்துக்கோ, எ- நம்ம கிராமத்துல கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு வீடு, கூரை வீடு, சரியா?
சாப்பாடு கோழி
ஆனா அன்னைக்கு எல்லார் வீட்லயும் ஒற்றுமை இருந்ததா? உதாரணத்துக்கு ஒரு வீட்டுல மாடு இருந்தா இன்னொரு வீட்டுக்கு மாடை ஓட்டிட்டு போய் உழவு ஓட்டினாங்க. இன்னைக்கு எல்லாருமே என்ன பண்ணிட்டோம், வணிக ரீதியாவோ அல்லது ஏதாவது வீடுகள், கட்டிடங்கள். அப்ப மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் ம்?
அது மண்ணு தானே, அது மண்ணு தானே தெரியுமா என்ன?
மண்ணுக்கு ஓய்வு வேணும், அதுக்கு உயிர் இருக்கு இல்லையா? ம் பத்தல.
உனக்கு விவரம் பத்தல.
அப்ப அந்த உயிருக்கான அந்த அந்த ஓய்வை நம்ம கொடுக்க தவறி விட்டோம். அப்ப என்ன, அந்த காலத்துல கோடையில மாடை ஓட்டிட்டு போய் ஓ மேய்க்கிறப்ப அந்த மாட்டோட சாணம் கோமியம் எல்லாம் வயல்ல கலந்தது. இன்னைக்கு நம்ம ஊர்ல யார்ட்டாச்சும் நாட்டு மாடு இருக்கா? அல்லது ம- ஏதாவது ஒரு ஹம், அந்த பாலினுடைய அந்த மோரினுடைய சுவையை நம்ம குடிச்சு பாக்குறோமா? இல்ல. இதை திருப்பி மீட்டெடுத்து கொண்டு வரணும். எப்படி கொண்டு வரலாம்? முதல்ல ரொம்ப முக்கியமான விஷயம், மீண்டும் எல்லாம் கோடை விவசாயத்தை தடுத்து நிறுத்திக்கிட்டு நமக்கான உணவை நாமே உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னாவே பல பிரச்சனைகள் சரியாயிரும். இதுல வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நமக்கு. பணம் முக்கியமா, உ- உணவு முக்கியமா, தண்ணீர் முக்கியமா? எது முக்கியம் முதல்ல மனிதனுக்கு?
உணவுதான்.
உணவு இல்லாம ஒரு மனிதன் ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் உயிர் வாழலாம். தண்ணீர் இல்லாம எத்தனை நாள் வாழ முடியும்? மூன்றே நாள் தான். எழுபத்தி ஏழு விழுக்காடா தண்ணி உடல்ல வந்து எழுபத்தி ஏழு விழுக்காடு தண்ணீர் இருக்கு. சரியா? இந்த தண்ணீர் மூணு நாள்ல மூணு நாள் இல்லைன்னா என்ன ஆயிரும்? இறந்து போயிருவோம். அப்ப இந்த உணவு உற்பத்தி பண்ணுறதுக்கான தண்ணிக்கு நம்ம கொடுக்கிற முக்கியத்துவம் கொடுக்கறதே கிடையாது. அப்ப என்ன பண்ணலாம்? கோடையில கோடையில தண்ணி நிறைய குடிப்பீங்களா? குளிர்காலத்துல தண்ணி நிறைய குடிப்பீங்களா? கோடையில. அப்ப தண் பூமி பயங்கர வறட்சியா இருக்கு. நீங்க தண்ணியை போர்ல இருந்து கீழே இருந்து தண்ணியை எடுத்து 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 மேல விட்டுக்கிட்டே இருந்தா நிலத்தடி நீர் எப்படி இருக்கும்? நான் இருபத்தஞ்சு வயசு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சித்திரவேல் தாத்தா வீட்டுக்கு பின்னாடி இருந்த குளத்து கிணற்றுல நான் தண்ணி குடிச்சிருக்கேன். அந்த தண்ணியினுடைய சுவையை நான் உணர்ந்திருக்கேன். தெளிவா அந்த போர்டுல தெளிவா எழுதி போட்டிருக்கேன், மீண்டும் கிணற்று நீரை அருந்தி நலமான வாழ்வு வாழ்வோம் அப்படின்னு போட்டிருக்கேன். எதுக்காக?
அருள், உனக்கு ஒரு பழமொழி தெரியுமா?
ம்
அங்கேயே அங்கேயே ஆற்று நீர் என்னத்தை போக்கும்?
ம் தெரியல, சொல்லுங்க.
ஊற்று நீர் என்னத்தை போக்கும்?
ம்
அருவி நீர் என்னத்தை போக்கும்?
ஆஹ் அருவி நீர் வந்து உடல்ல உள்ள கழிவு மற்றும்
அருவி நீர் தலையில பொத்து பொத்துன்னு விழுமா?
விழும். ஆமா, போயிரும்.
பித்தம் போயிடும்.
ஆமா,
அருவி நீர் பித்தத்தை போக்கிடும்.
பித்தம் பித்தம் போக்கும். ம் ம் கபம் வாதத்தை வாதத்தை போக்கும்.
சரியா? ஆற்று நீர் நீ போய் நீந்துவ, அதனால வாதம் போயிடும், வாதத்தை போயிடும்.
ம் சரி. ம்
ஊற்று நீர், கிணற்று நீர் கபம் போக்கும்.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா.
ம் நாங்க இன்னைக்கு ஒரு ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்டோம்ப்பா.
சரி.
இது மூணையும் போக்குற ஒரு தண்ணியை கண்டுபிடிச்சிட்டோம். சோற்று நீர் இந்த மூன்றையும் போக்கும்.
ம் சரி சரி. ம் நீராகாரம் நீராகாரம்.
நம்ம நீராகார தண்ணி இருக்கு இல்லையா, நீராகார தண்ணியை குடிச்சா இந்த மூணும் போயிடும்.
ம்
பித்தம் போகும், வாதம் போகும், கபம் போகும், இந்த மூணும் போகும். அதனால நாங்க கிணத்து தண்ணி குடிக்கலப்பா, தப்பா நினைச்சுக்காத.
ம் அதனால எல்லாரையும் வலியுறு இது வந்து நம்மளுடைய
ரொம்ப நல்லா ரெண்டு விஷயத்த ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னது ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். இன்றைக்கு நம்மளுடைய பிஹெச் வேல்யூ கூடி இருக்கு. அதுக்கு காரணம் கோடை விவசாயம். அதனால கோடையில கத்திரி வெயில், அந்த டாக்டருக்காக அவங்களுக்கு தெரியும் கோடையில குழந்தை பிறக்கக்கூடாது. ஆக கோடை வேளாண்மையை நம்ம தவிர்க்கணும், ஓய்வு கொடுக்கணும், மண்ணுக்கு கண்டிப்பா ஓய்வு கொடுக்கணும். ரொம்ப ஆழமான ஒரு கருத்து, அது அவருடைய அனுபவ கருத்து. அடுத்து ரெண்டாவது விஷயம், நீங்க நிலத்தடி நீரை சேமிக்கணும் அப்படிங்கிற நல்ல விஷயத்த சொல்லியிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
ம்
இளஞ்செழியன் அண்ணன் வாங்க, மூணு பேருமே சேர்ந்து கௌரவங்க, டாக்டர் இருக்காங்க. கண்டிப்பா உங்க ஊரை வெளியில சொல்லிட்டு இருக்கு நீதான்ப்பா, எங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம். பா போட்டோப்பா.
நன்றி மேம்.
பொருளாதாரம் முக்கியமா, நான் வாழும் சூழல் முக்கியமா அப்படிங்கிற கேள்வி என்னை போட்டு என்னை அரிச்சது. அப்ப ஒன்னே ஒண்ணுதான், ஒரே ஒரு இதுதான், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படி. இப்ப என்னுடைய வயலுக்கு நீங்க ஐப்பசி கார்த்திகை வந்து பாருங்க, என் வயல்ல தேளு, பூரா, பாம்பு எல்லாமே நிறைய இருக்கும், எல்லாமே நிறைய இருக்கும். அது ஒரு வாழ்விடமா நான் மாற்றி அமைத்திருக்கிறேன். அதற்கு என்ன சொல்றது, இந்த இயற்கைக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி கடன் பட்டிருக்கேன். அது அதே மாதிரி இன்னொரு விஷயமும், உதாரணத்துக்கு முத முத கருப்பு கவுனியை நான் சின்ன விஷயம் சொல்லிடுறேன். ஏன் கோடை விவசாயம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்ல மறந்துட்டேன். முக்கியமான விஷயம், கருப்பு கவுனின்னு நெல் இருக்கு இல்லையா, கருப்பு கவுனி சம்பா பட்டத்தில் நட நட வேண்டிய பயிர். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல உள்ள இயற்கை விவசாயத்துக்கு வந்த உடனே திருச்சியில இருந்து நண்பர் வெங்கடேசன் போய் கருப்பு கவுனி விதை நெல் வாங்கிட்டு வர்றேன். அதை வாங்கியாந்து கொண்டாந்து ஒரு குறி ஒரு சின்ன பகுதியில நடவு நட்டு வைக்கிறேன். நட்டு வச்சு ஒரு அதிகபட்சம்னா ஒரு ஒரு சென்ட் இருக்கும். நம்ம நட்டு வச்சுட்டேன் கரெக்டா சரியா. அது வந்து மார்ச் மாதம், அதாவது இந்த கோடை பட்டம் நட்டு வச்சுட்டேன். வச்சுட்டு வச்சு பாக்குறேன் பாக்குறேன் அந்த நே அப்ப வந்து நான் செயற்கை விவசாயம் என்னுடைய வயல். அப்ப என்னன்னா அந்த செயற்கை விவசாயம் பண்ண வயல்ல வந்து கதிர் வந்துட்டு கருப்பு கவுனில கதிர் வரவே இல்லை. என்ன அது கதிர் வரவே இல்லையே, விதை முளைத்து விட்டதே, கண்டிப்பாக அது கது கதிரை கக்கியே ஆகணுமே அப்படிங்கிறத கேள்வி எனக்கு பயங்கரமா எழுந்தது. கடைசியா கடைசி வரைக்கும் கதிர் வரவே இல்லை, கருப்பு கவுனில கதிரே வரல. அதுக்கப்புறம் இரண்டு ஆண்டுகள் அதற்கான தேடுதல் நான் தேடி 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 எனக்கு போட்டு நச்சரிச்சு கேள்வி கேட்டு கடைசியா நான் கண்டுபிடித்த பதில் என்னன்னா, அந்தந்த பருவ காலங்களில் அதை பயிரிட்டால் மட்டும்தான் அது விளைச்சல் வரும். அப்ப உம் அப்ப நெல்லுங்கிறது எந்த பட்டத்தில் நட வேண்டிய பயிர் கேள்வி, நெல்லுங்கிறது எந்த பட்டத்தில் பயிரிட வேண்டிய பயிர் அப்படிங்கிற கேள்வி. வடகிழக்கு பருவமழை மற்றும் தென்மேற்கு பருவமழை காலங்கள் மட்டும்தான். அதான் இரண்டு பட்டம், ஒன்று குறுவை, இன்னொன்று சம்பா அல்லது தாளடி. இந்த பட்டத்துல மட்டும்தான் நெல்லை பயிரிடணும். அப்ப மற்ற பட்டங்களை நடவு நடுறது கூடவே கூடாது. அது கருப்பு கவுனி எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அதாவது நான் அறிவாளின்னு நினைச்சுக்கிட்டேன், ஆனா என்ன விட என்ன ஆயிடுச்சு, அது நான் தாண்டா அறிவாளி, இயற்கை நான் தான் அறிவாளி, நீ அறிவாளி இல்ல அப்படின்னு எனக்கு வந்து சொன்ன பாடம். வரவே இல்லை, கதிரே கக்கல, அவ்வளவுதான். அதை அறுத்து போட்டுட்டு வந்துட்டேன். உம் ஏன்னா அந்தந்த ஏன்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். அதற்கான சீதோசன நிலை, குளிர்ச்சியான நிலை இருக்கிறப்பதான் அது கதிரை வெளியில கொண்டு வரும், இல்லைன்னா கதிரை கொண்டு வராது. அப்ப ஒரே நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், ஆறு அறிவு படிச்ச அறிவு நம்ம வந்து ரொம்ப அறிவாளின்னு நினைச்சுக்கிறோம். ஆனா நம்மளோட அறிவாளி கருப்பு கோணி நெல்லு, ரொம்ப பயங்கர அறிவாளியா இருந்திருக்கு. நீ எப்ப வேணாலும் நடவு நடு, நான் கதிர் வரமாட்டேன், நீ என்ன கரு சரியான பட்டத்துல நட்டா மட்டும்தான் நான் கதிரை கக்குவேன் அப்படின்னு. அதனால மீண்டும் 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 இந்த ஊருக்கு நான் வலியுறுத்துற, இந்த ஊருன்னு மட்டும் இல்ல, நிலத்தடி நீரை சேமிச்சே ஆகணும், அடுத்த வர தலைமுறையை காப்பாத்தணும்னா பொருளாதாரம் முக்கியம் அல்ல என்னுடைய கருத்து.
ரொம்ப முக்கியமானது இந்த இயற்கை சார்ந்த சூழலை நம்ம உண்டு பண்ணிட்டோம்னாவே, மீண்டும் மீண்டும் சொல்றேன், சூழல் அருமையாக இருந்தால் பொருளாதாரம் கண்டிப்பாக வந்துவிடும். அதுல நான் பயங்கர தெளிவு. சூழல் நல்லா ஆயிட்டு அப்படின்னா இவங்க ஆரோக்கியமா இருந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், பொருளாதாரம் அதுவா வந்துடும். இவங்க ஆரோக்கியத்தை இழந்துட்டு பொருளாதாரத்தை கொண்டு வந்தா அதுல பலன் இல்லை.
நன்றி, நன்றி அருண், நல்ல கருத்து.
நன்றி நன்றி நன்றி.